வணக்கம். டிஸ்டர்பான ஒரு செய்தியாக அதை பார்த்தேன். ஒரு வயதானவர்களை, வயதான பொதுவாக குறிப்பாக வயதான அரசாங்க ஊழியர்களை, தனியாக இருக்கிறவங்கள, அதாவது family இல்லாமல், மனைவி இல்லை, கணவன் ஒரு கணவன் இல்லை, குழந்தைங்கள்லாம் வெளிநாட்டில் போயிட்டாங்க, ஒரு அந்த எமோஷனில் இவங்களை குறிவைத்து ஒரு ஃப்ராட்ஸ்டர் குரூப் வந்து எமோஷனல் கேம், அதாவது கேர் பண்ணுற மாரி. ஏன்னா ஒரு வயசானதில் மனிதன் அதிகமாக செய்கிறது அவங்க பேசுகிறத அடுத்தவங்க கேட்கணும்னு நினைப்பாங்க, அடுத்தவங்க நம்மகிட்ட ஏதாவது பேசணும்னு நினைப்பாங்க, அடுத்தவங்க நம்ம மேலே அக்கறைப்படணும்னு நினைப்பாங்க. இந்த எமோஷனல் நீடு கூடிட்டே போயிடும். இப்போ நமக்கு இருபது வயசுல, முப்பது வயசுல, நாற்பது வயசுல, ஐம்பது வயசுல ஃபிசிக்கல் நீடு, சாப்பிட்றதுக்கோ பார்க்கறதுக்கோ ஓடுறதுக்கோ சுற்றுறதுக்கோ ஃபிசிக்கல் நீடு நிறையா இருக்கும். எமோஷனல் நீடு கம்மியாக இருக்குது. அறுபது எழுபது வயசுக்கு மேலே எமோஷனல் நீடு கூடவாகும், ஃபிசிக்கல் நீடு குறையவும் செய்யுது. அந்த எமோஷனல் நீடை ஃபில்லப் பண்ணுறதுக்கு யாரும் பக்கத்தில் இல்லை. ஸோ இவர் அரசாங்க ஊழியராக ரிட்டையர் ஆகிருப்பார், கொஞ்சம் பென்ஷன் வந்துட்டு இருக்கும், வேலை பார்க்குறது கம்மியாக இருந்தாலும் பென்ஷன் வந்துட்டு இருக்கும்போது இது எமோஷனலாக போய் நான் உங்க கூட இருக்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன், உங்களை பயங்கரமாக கேர் பண்ணுறேன்னு சொல்லும்போது இவங்க ஒரு எமோஷனல் ஒரு பாசிட்டிவ் ஒரு வறுமையில் இருக்கும் பொழுது, ரொம்ப மேலே பாசம் கட்ட யாரும் இல்லைன்னு அப்படி ஒரு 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 ஐசோலேஷன், ஒரு தனிமையில் இருக்கும்போது அதை இதை பயன்படுத்தி அவங்ககிட்ட இருந்து பொருளெல்லாம் திருடுற ஒரு பழக்கம். ஸோ காவல்துறை இதை இப்போ உன்னிப்பாக கண்காணிக்கிறாங்க, அது நல்ல விஷயம்தான். ஸோ வயதான பெரும்பாலும் பணம் வைத்திருக்கிற வயதானவர்கள் வந்து இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய முதல் பார்வையாகும். ரெண்டாவது, எமோஷனை நம்ம வந்து மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது அதை நம்ம ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம். ஆனால் அந்த ஒன்று தான் மனிதர்களோட நாகரிகத்தை உருவாக்குனது, அந்த ஒன்று தான் மனிதர்களுடைய ஹெல்த்தை நிர்மாணிக்குது, அந்த ஒன்று தான் மனிதர்களை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. இனிஷியலாக அது தேவையில்லாத விட போக போக தேவைப்படுது. ஸோ இந்த ஜாயிண்ட் family, ஒரு குடும்பம், ஒரு பெரிய கூட்டு குடும்பம், ஒரு கிராம சம்பந்தத்தில் ஒரு கம்யூனிட்டி லிவிங், இதெல்லாம் போனதுனால இன்னைக்கு மெஜாரிட்டி மனிதர்கள் ஒரு தனி மனிதனாக, ஒரு அதாவது ஜன சமுத்திரத்தில் ஒரு தனி மனிதனாக, லோன் மேன் இந்த க்ரௌடுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த மாதிரியான ஒரு அமைப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம். இது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவரையும் பாதிக்க போது ஒவ்வொரு மனிதனும் தனித்தனியாக பாதிக்கிறது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் சேர்ந்து விட்டால் அதை எளிது. ஆனால் அதை சேர்றதுக்கான அமைப்பு சிஸ்டத்துல இல்லை, இன்னைக்கு இருக்க சமுதாயத்துல இல்லை, கம்யூனிட்டியில இல்லை, அரசியலோ அரசு இயந்திரங்களோ அதை நோக்கி பயணிக்கல. இந்த ஓல்டேஜ் செட்டில்மெண்ட் ஏரியாவில் ஓரளவுக்கு இது இம்ப்ரூவ் ஆகுது. ஆனால் அவங்கெல்லாம் பரிச்சயப்பட்டு நம்புறதுக்குள்ளேயுமே அவங்கவுங்க பாஸ் அவுட் ஆயிடுறாங்க. இன்னொன்று, பிள்ளைங்க பார்க்கலங்கிற சோகமே அவங்கள வந்து வெளியே அனுப்பிடுது. ஸோ இதை நோக்கியும் சமுதாயம் கண்டிப்பாக பயணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு கண்டிப்பாக இந்திய சமுதாயம், உலகத்தில் நிறைய சமுதாயங்கள் இந்த மனித எமோஷனை தூக்கி பிடிச்சி ஆலோசனை செய்ததில்லை. ஆனால் இந்திய சமுதாயம் காலம் காலத்துக்கும் இதை ஒரு முக்கிய பங்காக செஞ்சிருக்கு. அதை நோக்கி சமுதாயம் நகர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.